வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்று நவராத்திரி திருநாள். நாம் எல்லோருமே நல்ல விதமாக கொண்டாடி கொண்டு தான் இருப்போம். வீட்டில் இருந்தாலும் சரி, கோவிலில் இருந்தாலும் சரி, நல்லபடியாக நாம் கொண்டாடுவோம். மூன்று வேளை பூஜை. துர்காதேவியின் அவதாரம் எப்படி? துர்காதேவி எதனால் தோன்றினாள்? ஒரு சமயம் மகிஷாசுரன் உள்ளிட்ட பல அரக்கர்கள் மும்மூர்த்திகளிடம் பெரும் தவம் புரிந்து பல வரங்களை பெற்று பெற்ற வரங்களை கொண்டு தேவர்களை எல்லாம் ஹிம்சித்து அழிக்கவும் பட்டார். ஹலோ. அதனால் தேவர்கள் எல்லாம் மும்மூர்த்திகளிடம் ஓடி வந்து முறையிட்டனர். பெற்ற வரங்களை வைத்துக்கொண்டு அவர்கள் ஆட்டம் போடுவதால் அவர்களை அழிப்பது எப்படி என்பதை முடிவெடுத்தனர். அதனால் அவர்கள் முச்சக்திகளையும் ஒன்றாக்கினர். இந்த மூன்று சக்திகளும் சேர்ந்ததுதான் மகா துர்க்கையானவள். துர்க்கை என்பவள் சாதாரணமானவள் அல்ல. மூன்று சக்திகளின் உருவிலிருந்து வந்தவள். துர்க்கையாக மாறிய சக்தி அசுரர்களையெல்லாம் அழித்தாள். மகிஷாசுரன் உள்ளிட்ட அசுரர்களையெல்லாம் அழித்தது கண்டு தேவர்கள் துர்க்கையை துதித்து மகிஷாசுர மர்தினி பாடினார்கள். இதனால்தான் துர்க்கை என்றாலே துன்பங்களை அழிப்பவள் என்ற பெயரும் ஏற்பட்டது. இவளுக்கு வந்து துர்க்கைக்கு ராகு காலத்தில் தான் விளக்கு போடணும். அந்த நேரத்தில் நம்ம தேர்ந்தெடுத்து விளக்கு நெய் தீபம்லாம் ஏற்றி வழிபட்டோம்னா நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தொலைஞ்சி நல்லது நடக்கும். சில பேர் வந்து துர்க்கைனா பயங்கரமானவள் அப்படின்னு சொல்கிறாங்க. துர்க்கை பயங்கரமானவள் அல்ல. நம் பாசத்துக்கு அன்புக்கு கட்டுப்பட்டு நம்மை காத்து வரும் தெய்வம். அவர்கள் இந்த பதினோரு நாட்களும் சில பேர் பதினைந்து நாட்கள் கொலுவில் இருந்து மகிஷாசுரனை அழித்து, அதான் மகிஷாசுர மர்தினி என்று பேரும் கொண்டவள்.
நம் வீட்டில் எந்த அம்மன் வைத்து கும்பிட்டாலும் இந்த பதினைந்து நாட்களுக்கும் நல்ல விதமாக அவர்களுக்கு பூஜை செய்து அவர்களை வணங்கி வந்தால் நமக்கு நல்ல காரியங்கள்லாம் நடக்கும். ஹலோ. உலகுக்கு ஒளியை தருபவள் தேவி ஒற்றை மூக்குத்தியில் அவள் மலர்ந்த புன்னகை மனதில் நிம்மதி தந்திடும் துர்க்கை சன்னதி. கன்னியர்க்கெல்லாம் வாழ்வும் தருவாள் இலகிய மனதாலே. ஜெகன் மாதா துர்க்கையை என்றும் துதிப்போம் இதய கோவிலிலே, நம் இதய கோவிலிலே. பக்தியின் ஊற்றால் சுரந்திடும் கண்ணீர் அபிஷேகம் தினம் பக்தரின் இதய தாமரை அன்னைக்கு அலங்காரம். துதிப்பவர் மனதில்.
செம்மலர் சூடி செய்வினை தீர்க்க வருவாள் சூழி. அவள் திசையெட்டும் செவ்விதழ் திறந்தே சிரிப்பாள் குங்கும காளி. அலைக்கடல் வாழும் அன்னையின் சிரிப்பு இசையின் ஒலியே. உன் அன்பின் பாதையில் பட்டால் போதும் அடைக்கலம் நாங்கள் தாயே, அடைக்கலம் நாங்கள் தாயே. உலகுக்கு ஒளியை தருபவள் தேவி ஒற்றை கல் மூக்குத்தியில். அவள் மலர்ந்த புன்னகை மனதில் நிம்மதி தந்திடும் துர்க்கை சன்னதி. கன்னியர்க்கெல்லாம் வாழ்வும் அருள்வாள் இலகிய மனதாலே. நிகன் மாதா துர்க்கையை என்றும் துதிப்போம் இதய கோவிலிலே, நம் இதய கோவிலிலே. துர்க்கையின் மேல் உள்ள பக்தியால் எழுதிய பாடல்.